Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ ஜியோ ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் ரோந்த். இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. ஆக்சுவலாக இந்த படத்தை நான் தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆனப்பே பார்க்கணும்னு நினச்சேன். பட் என்னால் பார்க்க முடியல. இப்போ தான் இந்த படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த படத்தோட டேரக்டர் ஷக்கி கபீர். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி கேரளால தர்மசாலா பகுதியில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதுல எக்ஸ்பீரியன்ஸ்டு எஸ்ஐயான Dilesh Pothan, இன்னொரு பக்கம் அதே போலீஸ் ஸ்டேஷன்ல ஆறு மாசத்துக்கு முன்னாடி புதுசா ஜாயின் ஆன Roshan mathew, அவரு ஜீப் டிரைவர். இவங்க ரெண்டு பேரும் படத்தோட ஸ்டார்டிங்லேயே அன்னைக்கு நைட்டுக்கான நைட்டு ரோந்துக்கு ஜீப்ல கிளம்பி போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரோந்து போறப்ப இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ற அடுத்தடுத்த சம்பவங்கள் என்னென்ன, இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் அவங்க எப்படி சரி பண்றாங்க, அதுல ஒரு சம்பவம் அவங்களுக்கு தெரியாமலே அவங்கள சுத்தி வளைச்சு அவங்களோட லைஃபே எந்த லெவல் டோட்டலா மாத்துது, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் ரோந்த். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட மிகப்பெரிய பலமே இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான். ஏன்னா இந்த படத்தோட ஸ்டோரி ஒரு நாள் நைட்ல நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த ஒரு நாள் நைட்ல இவங்க ரெண்டு பேரும் ஜீப்ல போறது தான் மேஜரா போர்ஷன்ஸ் இருக்கும். இதை ஒளிப்பதிவுங்கிற வகையில சூப்பராகவே கேப்சர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்டோரி நடக்கிற இடம் கிட்டத்தட்ட ஒரு மலைப்பகுதி ஓரியன்ட் பிளேஸ்ல நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறைய ட்ரோன் ஷாட்டு, லாங் ஷாட்டு, அந்த ஜீப்பு போறதெல்லாம் க்ளோஸ் அப் ஷாட்டுன்னு சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் ஆங்கிள்ஸ்ல ஷார்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணி படத்தோட சுவாரஸ்யத்துக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இந்த படத்தோட எடிட்டிங் பேட்டர்னும் இந்த படத்தோட பலம் தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல ரெண்டு கேரக்டர்ஸ் தான் மெயினான கேரக்டர். ஒன்னு Dilesh Pothan, இன்னொருத்தர் Roshan mathew. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் Dilesh Pothanஐ பத்தி சொல்லணும்னா அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து அவர் என்ன மாதிரி கேரக்டர் அப்படிங்கிறத நம்மளால ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. டக்குன்னு அவர் கெட்டவர் மாதிரி அவரோட ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கும். டக்குன்னு பார்த்தா அவரோட பேச்சு ஒரு நல்ல ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி மாறி மாறி காட்டிக்கிட்டே ஒரு மாதிரி டைலமோலே அந்த கேரக்டர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த லெவல் அந்த கேரக்டர் சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதை Dilesh போத்தனும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. Roshan Mathew Dileesh Pothan அளவுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டரா இல்லாட்டியும் அவர் கூடயே டிராவல் பண்ற ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் தான். அந்த கேரக்டரையும் அவரு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம படத்தில் நடிச்ச மற்ற நடிகர்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில கொடுத்திருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா படத்தோட ஸ்டார்டிங்லேயே டேரக்டா ஸ்டோரிக்குள்ள போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜீப் எடுத்துட்டு ரோந்து போக ஆரம்பிச்ச பிறகு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் Dilesh Pothan அடிக்கடி அவரோட கேரக்டரை திடீர்னு கெட்டவர் மாதிரி பேசுவார், திடீர்னு நல்லவர் மாதிரி பேசுவார். அதுக்குள்ள நமக்கு ஒரு சுவாரஸ்யம் இருந்துகிட்டே இருக்கும் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத. அதே Roshan Mathew டைரக்டா ஒரு நல்லவர் மாதிரி தான். ஏன்னா அவரு புதுசா ஜாயின் ஆயிருப்பாரு, கொஞ்சம் நேர்மையா இருக்கணும் கேரக்டர். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரோட டிராவலுமே ஒரு வகையா சுவாரஸ்யமா இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் போறப்ப அடுத்தடுத்து இவங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் அதை எப்படி இவங்க சால்வ் பண்றாங்க அது எல்லாமே சுவாரஸ்யமா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனை எப்படி இன்டைரக்டா அவங்களுக்கே ஆப்போசிட்டா அவங்களே வந்து டோட்டலா காலி பண்ற லெவலுக்கு மாறுது அப்படிங்கிறத அழகா கொண்டு போயிருந்தாங்க. அந்த ஸ்ட்ரைட்டா லீனியரா ஒரு ஸ்கிரீன் பிளே போயிட்டு இருக்கும், நமக்கு தெரியாம பேக்ல ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணி கொண்டு வந்து கிளைமேக்ஸ்ல அதை அழகா ஜாயின் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி பட்டது படத்தோட இன்பிட்வீன்ல படம் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி ஃபீலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஒரே நைட்ல இவங்க இவ்வளவு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறது இப்படிலாம் ரியாலிட்டியில் நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ்ல அடுத்தடுத்து எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு ஆப்போசிட்டா மாறுறது கொஞ்சம் லைட்டா அதிகப்படியா இருக்கிற மாதிரி தோணுச்சு. இதெல்லாம் தான் எனக்கு மைனர் நெகட்டிவ்ஸ் மாதிரி பட்டுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேன்னு எல்லாமே நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படம் மலையாளத்துல ரிலீஸ் ஆகுற கிரைம் டிராமாஸ், உலக சினிமாக்கள்ல ரிலீஸ் ஆகுற த்ரில்லர் டிராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்துல எந்த கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் இருக்காது. ஸ்லோவா போகக்கூடிய ஒரு டிராமா மூவி தான். இந்த படம் ஜியோ ஹாட்ஸ்டார்ல தமிழ் டப்பிங்லேயே இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.